Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே டேஸ்டான சுவையான இந்த மாதிரி யாராச்சும் ட்ரை பண்ணியிருக்காங்களா எனக்கு தெரியாதுங்க. இந்த வெண்டைக்காயில் வந்து சட்னி அரைச்சா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அடுப்பில் ஃபேன்ஸ் வச்சு சூடானதுக்கப்புறம் ஆயில் சேர்த்து விட்டுக்கலாம். இது கூட வந்து 4-5 வெண்டைக்காவை இந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இது நல்லா சிவக்க வறுப்படணுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறம் உளுத்தம் பருப்பு 2 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இதுவும் நல்லா சிவக்க வறுப்படணும். இதுக்கப்புறம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்திக்கலாம். 1/4 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து 4-5 பல் பூண்டு, அப்புறம் ஒரு துண்டு சின்ன இஞ்சி அதுவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். அப்புறம் 3 தக்காளி, தக்காளி இல்லாமல் கூட அரைக்கலாங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு தக்காளி போட்டால் பிடிக்கும் அப்படின்றதுனால நான் 3 தக்காளி சேர்த்திருக்கேன். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அப்புறம் காஞ்ச மிளகா வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அப்புறம் பெருங்காயத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்தி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போது அவ்வளோதாங்க. தேங்காய் துருவல் சேர்த்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. சேர்த்து விட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதே பேன் வந்து அடுப்பில் வச்சு இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகா, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி ஆகிடுச்சிங்க. சட்னியில் சேர்த்திக்கலாம். சட்னி சூப்பராக இருக்குங்க டேஸ்ட். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends, thanks for வாட்சிங்.